வணக்கம் சார்.
வணக்கம் சத்யா.
பொதுவாகவே மற்ற இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்ட்ஸ், அதாவது நீங்க ஃபிக்ஸட் டெபாசிட், கோல்டு இதெல்லாம் இன்வெஸ்ட் பண்றதை விட பங்குச்சந்தையில இன்வெஸ்ட் பண்றது பெட்டர் அப்படின்னு தொடர்ந்து பேசிட்டு வரோம். பங்குச்சந்தைன்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம இண்டிவிஜுவலா ஸ்டாக்ஸ் பிக் பண்றதை விட நீங்க மியூச்சுவல் ஃபண்ட் சேஃபர் சைடு அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க. ஆனா ஒரு சரியான ஃபண்டை நான் எப்படி தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிறது இன்னுமே நிறைய பேருக்கு ஒரு சேலஞ்சிங்கான விஷயமா தான் இருக்கு. நான் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல போயிட்டேன், நான் ஒரு ஸ்மால் கேப்ல இன்வெஸ்ட் பண்ணுமா இல்ல லார்ஜ் கேப்பா ஃபிளெக்ஸி கேப்பா அது கூட நான் டிசைட் பண்ணிட்டேன். ஆனா அந்த கேட்டகரியில எது சரியான ஃபண்டுன்னு எனக்கு சூஸ் பண்ண தெரியல அப்படின்னா என்னென்ன கிரைட்டீரியாலாம் வச்சு அதை அனலைஸ் பண்ணும் சார்?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து கோல் என்னன்றதை ஐடென்டிஃபை பண்ணிடணும். ஸோ ஒரு இன்வெஸ்டருடைய கோல் என்னன்றதை பொறுத்து தான் ஃபண்டு செலெக்ஷன் இருக்கு. அதாவது கோல்னா என்ன இந்த சென்ஸ், இப்போ அவர் வந்து ரிட்டையர்மெண்ட்டுக்காக சேவ் பண்றாரா, இல்லை எஜுகேஷனுக்காக சேவ் பண்றாரா, இல்லை டாட்டருடைய மேரேஜ்க்காக சேவ் பண்றாரான்றதை பொறுத்து தான் ஃபண்ட் செலெக்ஷன் இருக்கு. ரெண்டாவது வந்து டைம் ஹாரிசான். அவர் ஷார்ட் டேர்ம் ரெக்குயர்மெண்ட்டா இல்லை லாங் டேர்ம் ரெக்குயர்மெண்ட்டா, குழந்தைக்கு வந்து இன்னும் அஞ்சு வருஷம் தான் இருக்கா இல்லை பத்து பதினஞ்சு வருஷம் இருக்கா, அதை பொறுத்து தான் நம்ம வந்து ஃபண்டை வந்து செலக்ட் பண்ண முடியும். ஸோ இது ரெண்டும் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம்னு நான் நினைக்கிறேன் சத்யா.
ஓகே, நம்மளோட கோல் என்னன்னு நம்ம யோசிக்கணும் அப்படின்னு சொல்றீங்க. அண்ட் then வந்து பொதுவா நீங்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குள்ள போகும்போது ஒரு ரிஸ்க் ப்ரொஃபைலிங் பண்ணுங்க, உங்களோட ரிஸ்க் அப்பிடைட் என்னன்னு தெரிஞ்சுட்டு அதை பொறுத்து இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ நான் ஒரு ஃபண்டை சூஸ் பண்றதுலயும் என்னால எவ்வளவு ரிஸ்க் எடுக்க முடியுமா அப்படிங்கறத நான் தெரிஞ்சுக்கணுமா?
கரெக்ட். இப்போ ஒரு யங்ஸ்டர்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து ஏர்னிங்ஸ் ஸ்பேன் இன்னொரு பத்து இருபது இருபத்தஞ்சு வருஷம் இருக்கும். இதே வர்ஜ் ஆஃப் ரிட்டையர்மெண்ட்ல இருக்காங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு ரொம்ப வந்து ஏர்னிங்ஸ் ஸ்பேன் கிடையாது. ஸோ அப்போ யங்ஸ்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஈக்விட்டி ஓரியன்ட் ஃபண்ட்ஸ் நம்ம தைரியமா கொடுக்க முடியும். செலக்ட் பண்ணும்போது அந்த மாதிரி ஃபண்ட்ஸ் செலக்ட் பண்ண முடியும். இதே ஒரு ரிட்டையரீஸ்னாக்கா மோஸ்ட்லி வந்து ஒரு டெட் ஃபண்டோ இல்ல ஒரு ஹைபிரிட் ஃபண்டோ இல்ல ஒரு மல்டி அசெட் ஃபண்டோ அந்த மாதிரி ஃபண்ட்ஸ் தான் நம்ம ரெக்கமெண்ட் பண்ண முடியும்.
மார்க்கெட்ல நிறைய ஃபண்ட்ஸ் இருக்கு. அப்படி இருக்கும்போது எனக்கு இதை சூஸ் பண்ண தெரியல அப்படின்னா நான் எப்படி ஒவ்வொன்றா ஃபில்டர் பண்ணிக்கிறது சார்?
ஸோ அகைன் வந்து பாத்தீங்கன்னா கோல் ஓரியன்ட் தான். ஃபர்ஸ்ட் உங்களுடைய கோல் என்னன்றதை ஐடென்டிஃபை பண்ணிடணும்.
ஓகே,
ஸோ கோல் வந்து ஷார்ட் டேர்மா இருந்தனாக்கா அப்போ அதுலயே நம்ம ஃபில்டர் அப்ளை பண்ணிடலாம். ஷார்ட் டேர்ம்க்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம முதல்ல பேசின மாதிரி ஒரு டெட் ஃபண்டோ இல்ல ஒரு ஹைபிரிட் ஃபண்டோ அந்த மாதிரி ஃபண்ட்ஸ் தான் அதோட நம்ம ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கணும்.
ம்
இதே நம்மளுடைய கோல் வந்து லாங் டேர்ம் இருக்கு, ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் டுவெண்ட்டி இயர்ஸ் இருக்கு அப்படின்னாக்கா நம்ம மிட் கேப் ஸ்மால் கேப் அந்த மாதிரி கேட்டகரி ஃபண்ட்ஸ் கூட நம்ம வந்து செலக்ட் பண்ண முடியும். ஸோ அதான் உங்களுடைய கோலை பொறுத்து தான் வந்து நம்ம ஃபண்ட் செலெக்ஷன் இருக்கு.
சரி, இப்போ நம்ம ஒரு ஃபண்டை பாக்குறோம், இந்த ஃபண்ட் நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது அப்படின்னு நான் அந்த ஃபண்ட் பக்கத்துல போறேன். ஸோ நான் பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் அதுல எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பார்க்க சொல்றாங்க, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம இன்வெஸ்ட் பண்றதே கம்ப்ளீட்டா அந்த ஃபண்ட் மேனேஜரை டிபெண்ட் பண்ணி தான். ஸோ அவங்க கரெக்டா அலாட் பண்ணி என்னோட மணியை இன்வெஸ்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ அந்த ஃபண்ட் மேனேஜரையும் நான் அனலைஸ் பண்ணுமா, அவங்க ட்ராக் ரெக்கார்டையும் நான் தெரிஞ்சுக்கணுமா ஒரு ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி?
Good question Sathya. So இப்போ எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து பாத்தீங்கன்னாக்கா நார்மலா ஒரு இண்டெக்ஸ் ஃபண்டுக்கு தான் நாங்கள் வந்து எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பார்க்கணும்னு சொல்லுவோம். இண்டெக்ஸ் ஃபண்ட்னா என்னன்னாக்கா இண்டெக்ஸ் அப்படியே வந்து ட்ராக் பண்ணும், அது அதோட ரிப்ளிகா தான். ஸோ இண்டெக்ஸ் ஃபண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த ட்ராக்கிங் எரர்னு சொல்லுவோம். ஸோ இண்டெக்ஸுக்கும் இந்த இண்டெக்ஸ் ஃபண்டுக்கும் வந்து உள்ள டிஃபரன்ஸ் தான் அந்த ட்ராக்கிங் எரர்னு சொல்லுவோம். அது மோஸ்ட் ஆஃப் the time வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்பென்ஸ் ரேஷியோனால அந்த ட்ராக்கிங் எரர் வரலாம். இல்லைனாக்கா ஒரு கேஷ் பொசிஷன் ஒருவேளை அந்த இண்டெக்ஸ் ஃபண்ட்ல வச்சிருந்தாங்கனாக்கா அதுக்கும் இண்டெக்ஸ்க்கும் உள்ள டிஃபரன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ட்ராக்கிங் எரர்னு சொல்லுவோம். ஸோ எங்க வந்து எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து நம்ம வைட்டலா பார்க்கணும் அப்படி ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ்ல தான்.
ஆக்டிவ்லி மேனேஜ் ஃபண்ட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா எண்ட் ஆஃப் the டே அது ஆல்ஃபா ஜென்ரேட் பண்றதுக்கு தான் நம்ம ஆக்டிவ்லி மேனேஜ் ஃபண்ட்ஸுக்கு வரும். ஸோ ஃபண்ட் மேனேஜரோடைய எக்ஸ்பர்டைஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபண்ட் மேனேஜருடைய எக்ஸ்பர்டைஸ், அவருடைய கன்சிஸ்டன்சி, அந்த ஃபண்ட் எவ்வளவு வருஷமா வந்து பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு, ஸோ இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இப்போ ரீசெண்டா செபியே வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்ஃபர்மேஷன் ரேஷியோன்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஃபண்ட் மேனேஜருடைய கன்சிஸ்டன்சி, அந்த ஃபண்டோடைய கன்சிஸ்டன்சியை வச்சு தான் வந்து டிசைட் பண்றதுக்கு அதுவும் ஒரு டூலா யூஸ் பண்ண போறாங்க.
ஓகே, நீங்க எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பத்தி சொன்னீங்க. ஸோ நான் லாங் டேர்ம்ல வெல்த் பில்ட் பண்ண போறேன், ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு இருக்கு என்னோட கோல், அது வரைக்கும் நான் கன்சிஸ்டன்டா இன்வெஸ்ட் பண்ண போறேன் அப்படின்னா இந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோனால எனக்கு ரிட்டர்ன்ஸ்ல வந்து ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா சார்?
ஸோ அதுதான் இப்போ வந்து வெறும் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ மட்டும் ஒரு ஒன்லி கிரைட்டீரியா கிடையாதுன்னு சொல்ல வரேன். So for example expense ratio ஒரு ஃபண்டில் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப மினிமலா இருக்கு, மேபி ஒரு பாயிண்ட் சிக்ஸ் இல்ல பாயிண்ட் செவன் ஃபைவ் அந்த ரேஞ்சில் இருக்கு.
okay,
இன்னொரு ஃபண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட one to one point five percent இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பட் அந்த one to one point five funds வந்து பர்சன்டேஜ் இருக்கிற அந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோல ஃபண்ட் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினெட்டு பர்சன்ட் கொடுத்துருக்கு, இல்ல ஒரு பதினஞ்சு பர்சன்ட் கொடுத்துருக்கு. எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ கம்மியா இருக்கிற ஃபண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்துல இருந்து பன்னெண்டு பர்சன்ட் கொடுத்துருந்தா அந்த ஆல்ஃபா டிஃபரன்ஸ் சொல்லுவோம். ஸோ வெறும் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ மட்டும் கிடையாது. ஸோ அதை தவிர நிறைய வந்து மெஷர்மெண்ட் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னாக்கா பீட் எவ்வளோன்றது பார்க்கணும், அந்த ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் எவ்வளவு இருக்குன்றது பார்க்கணும். இது மாதிரி நிறைய கிரைட்டீரியா இருக்கு. ஸோ எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து ஒன் ஆஃப் the criteria.
இப்போ நான் ஒரு இன்வெஸ்டரா உள்ள வரேன் அப்படின்னா எனக்கு ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஒன்னு, நான் எஸ்ஐபி மாதிரி ரெகுலரா ஒரு சிஸ்டமேட்டிக்கா இன்வெஸ்ட் பண்ணுவேன். இல்ல என்கிட்ட இருக்கிற லம்சம் அமௌண்ட்டை நான் ஒரு ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணுவேன். ஸோ நான் என்ன மாதிரி மெத்தட்ல இன்வெஸ்ட் பண்ண போறேன் அப்படிங்கறத பொறுத்து அதுக்கேத்த மாதிரி நான் ஃபண்ட்ஸை மாத்தணுமா? எஸ்ஐபினா ஒரு டைப் ஆஃப் ஃபண்ட்ஸ், இல்ல லம்சம்னா ஒரு டைப் ஆஃப் ஃபண்ட்ஸ் அப்படின்னு மாத்தணுமா?
இல்ல, எஸ்ஐபி வந்து ஏன் ரொம்ப சக்சஸ்ஃபுல் மெத்தடா இருக்கு, எல்லா அட்வைசர்ஸும் ஏன் வந்து எஸ்ஐபியை ரெக்கமெண்ட் பண்றோம்னா, எவ்வளவு பெரிய அனலிஸ்டா இருந்தாலும் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் தான் கொடுக்க முடியும். ஸோ யாராலுமே ப்ரீமார்ட்டம் பண்ண முடியாது. நாளைக்கு என்ன நடக்கும் நம்மளால ப்ரிடிக்ட் பண்ண முடியாது, அட்லீஸ்ட் வந்து ஷார்ட் டேர்ம்ல. ஸோ அதனால என்ன அப்படின்னாக்கா எஸ்ஐபி வந்து one of the best method. இதே என்கிட்ட மொத்தமா பணம் இருக்கு, நான் வந்து இப்ப லம்சமா இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னாக்கா அதுக்கு எஸ்ஐபிக்கு ஆல்டர்னேட் தான் வந்து பாத்தீங்கன்னா எஸ்டிபின்னு சொல்லுவோம், சிஸ்டமேட்டிக் டிரான்ஸ்ஃபர் பிளான்.
ஓகே
நம்ம என்ன பண்ணுவோம்னா ஒரு லிக்விட் ஃபண்ட்ல பார்க் பண்ணிட்டு அங்கேருந்து ஃபேஸ்டு மேனர்ல அதை வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருவோம். இது எல்லாமே ஆட்டோமேட் பண்ற மாதிரி ஃபெசிலிட்டி வந்தாச்சு. ஸோ ஃபேஸ்டு மேனர்ல இங்கேருந்து கிராஜுவலா லிக்விட்ல இருந்து ஈக்விட்டி ஃபண்டுக்கு போகும். ஸோ என்கிட்ட வந்து மாசம் சேலரிடு நான், எனக்கு மாசம் மாசம் தான் பணம் வரும்னாக்கா அவங்களுக்கு எஸ்ஐபி பெஸ்ட். இல்ல இல்ல என்கிட்ட வந்து லம்சமா இருக்கு, நான் ரிட்டையரி இல்லைன்னா நான் ஒரு பிசினஸ் மேன் இல்லைன்னா ஒரு என்ஆர்ஐ, என்னால மாசம் மாசம்லாம் கமிட்மெண்ட் எடுக்க முடியாது அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா யோசிச்சாங்கனாக்கா அவங்களுக்கு வந்து எஸ்டிபி வந்து நல்ல ஆல்டர்னேட்டா இருக்கும்.
ஓகே
அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னாக்கா நான் லம்சமா போடணுமா எஸ்ஐபியா போடணுமான்றது வந்து நம்மளுடைய கோலை வச்சு கிடையாது, மார்க்கெட்டோடைய மூவ்மெண்ட்டை வச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் மார்க்கெட் வந்து பி ரேஷியோ கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி ஒன்ல இருந்து டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி த்ரீ ரேஞ்சுக்குள்ள இருந்ததுனாக்கா நம்ம லம்சமா கூட இன்வெஸ்ட் பண்ண முடியும், பண்றது வயசா இருக்கும். இதே மார்க்கெட் பி வந்து ரொம்ப ஓவர் ஹீட்டா இருந்தது அப்படின்னாக்கா அப்ப எஸ்டிபி ஆர் எஸ்ஐபி மெத்தட் வந்து நல்ல மெத்தடா இருக்கும்.
ஓகே இப்போ நான் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு செலக்ட் பண்றதுக்காக பாக்குறேன் அப்படின்னா, இல்ல ஒரு ஃபண்ட் ஓபன் பண்றேன் அப்படின்னாலே ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே அது ஆக்டிவ் பிளானா இருக்கணுமா இல்ல பாசிவா அப்படிங்கிறது தான் பாக்குறோம். ஸோ ஒரு ஆக்டிவ் பிளான்க்கும் பாசிவ் பிளான்க்கும் என்ன டிஃபரன்ஸ் இருக்கும், ஒரு இண்டிவிஜுவலா எனக்கு எது செட் ஆகும் அப்படிங்கறத நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது?
ஸோ ஒரு பிகினர் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இண்டெக்ஸ் ஃபண்ட், பாசிவ் ஃபண்டுன்னு சொல்லுவோம். ஸோ அந்த ஃபண்ட்ல வந்து வச்சுக்கலாம். இல்ல நான் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ல வரது எனக்கு நிறைய returns வரணுன்றதுக்காக தான் நான் வரேன், எனக்கு சேஃப் பக்கெட்லாம் ஆல்ரெடி இருக்கு, எனக்கு இங்க கொஞ்சம் அக்ரெசிவா வேணும்னாக்கா டெஃபினட்டா ஆக்டிவ் ஃபண்ட் தான் வந்து நல்ல சாய்ஸா இருக்கும். So actively manage funds வந்து பாத்தீங்கன்னாக்கா டெஃபினட்டா ஓவர் பீரியட் நல்ல returns கொடுக்கறதுக்கான பாசிபிலிட்டி இருக்கு.
okay
Especially mid cap and small cap கேட்டகரிலாம் பாத்தீங்கன்னாக்கா ஹியூஜ் பொட்டன்ஷியல் இருக்கு. ஃபண்ட் மேனேஜரோட எக்ஸ்பர்டைஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அங்க வந்து நம்ம வந்து பாசிவ் ஃபண்ட் போயிடுறேன், நான் இண்டெக்ஸை ட்ராக் பண்றேன்ற மாதிரி அந்த மாதிரி ஃபண்ட்ஸ் போறது வந்து not advisable.
Okay நீங்க ஸ்டார்டிங்லேயே சொன்னீங்க, எவ்வளவு பெரிய அனலிஸ்டா இருந்தாலும் அவங்களால போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் தான் கொடுக்க முடியும் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு ஃபண்டை நான் சூஸ் பண்ணும்போது அவங்களோட ரேட்டிங்ஸ், அவங்களோட ஸ்டார் ரேட்டிங்ஸ், இதை பொறுத்து நான் டிசைட் பண்றது ஒரு கரெக்டான டெசிஷனா இருக்குமா?
அகைன் நம்ம முதல்ல சொன்ன மாதிரி தான், இப்போ ரேட்டிங்லாம் வந்து பாத்தீங்கன்னா பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் அதெல்லாம் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் தான்.
ம்
ஸோ அதே ஃபண்ட் தான் வந்து ஃபியூச்சர்ல பெர்ஃபார்ம் பண்ணுன்றதுக்கு வந்து there is no guarantee. So அதனால ஃபண்டோடைய எக்ஸ்பர்ட் ஃபண்ட் மேனேஜரோடைய எக்ஸ்பர்டைஸ், ஃபண்ட் எவ்வளவு வருஷமா இருக்கு, அதோடைய ட்ராக் ரெக்கார்டு, இதெல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம வந்து ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணணுமே தவிர நம்ம வெறும் ரேட்டிங்கை மட்டும் வச்சுட்டு நம்ம இன்வெஸ்ட் பண்றது not advisable. One more thing, எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா குவார்டர் ரேட்டிங்னு சொல்லுவோம். Q one, Q two, Q three, Q ஃபோர்னு இருக்கு. ஸோ எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா கியூ ஒன்லயோ இல்ல கியூ ஃபோர்லயோ இருக்கிற ஃபண்டை விட்டுட்டு கியூ டூ கியூ த்ரீல இருக்கிற ஃபண்டை பண்றது வந்து ஆல்வேஸ் சேஃப் பெட்டா இருக்கும் உங்களுக்கு.
ஓகே, என்ன ரீசன் சார்?
அதான் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா வந்து அவங்க வந்து ஒரு கன்சிஸ்டன்ட் பர்ஃபார்மரா இருப்பாங்க. கியூ டூ கியூ த்ரீலே இருப்பாங்க.
ஓகே
ரொம்ப வந்து புவர் பர்ஃபார்மன்ஸும் இருக்கும் இருக்காது, ரொம்ப வந்து பீக்லயும் டாப் டாப் நம்பர் ஒன்லயும் இருக்கிற மாதிரி இருக்காது.
ஓகே, இந்த கியூ ஒன் கியூ டூ அப்படிங்கிறது எப்படி அனலைஸ் பண்றாங்க சார் அது?
பேஸ்ட் ஆன் that performance வந்து அவங்க வந்து அனலைஸ் பண்றாங்க.
ஓகே
ரேட்டிங் வந்து அந்த கியூ ஒன் கியூ டூன்றது பேஸ்ட் ஆன் that performance அவங்க கியூ ஒன் குவார்டர் ஒன்ல இருக்காங்களா, குவார்டர் டூல இருக்காங்களா, த்ரீயா ஃபோர்ன்றது டிசைட் பண்றாங்க.
ஓகே, ஒரு ஃபண்ட் வந்து ஒரு பாஸ்ட் டென் இயர்ஸ்ல நல்ல returns கொடுத்துருக்காங்க அப்படிங்கும்போது அந்த ஃபண்ட் மேனேஜரோ இல்ல அந்த ஃபண்ட் ஹவுஸோ நம்ம பிலீவ் பண்ணி அதுல இன்வெஸ்ட் பண்றதுல என்ன சிக்கல் வரும் சார்? ஏன் ஃபியூச்சரிஸ்டிக்கா அது நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுங்கிறதுக்கு கேரண்டி இல்ல அப்படின்னு சொல்றோம்?
இல்ல, எல்லா ஃபண்ட்ஸுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா சைக்கிளிக்கல் தான். எப்பவுமே ஒரு ஃபண்ட் வந்து நம்பர் ஒன்லேயே இருக்கும் அப்படின்றது சொல்ல முடியாது.
ம்ஹும்.
ஸோ பீரியாடிக்கலா வந்து அது வந்து சேஞ்ச் ஆகிட்டே தான் இருக்கும். ஸோ அதனால நம்ம வந்து டைம் ஃப்ரேம் கூட பாத்தீங்கன்னாக்கா மினிமம் வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஆவது ஸ்டே பண்ணணும், அப்பதான் உங்களுக்கு நல்ல returns வரும் அப்படின்றத சொல்றோம்.
இப்போ நான் இன்வெஸ்ட் பண்ணிருக்கேன் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல, ஒரு அஞ்சாறு ஃபண்ட்ஸ்ல நான் இன்வெஸ்ட் பண்ணிருக்கேன் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்படி இருக்கும்போது எவ்வளவு ஃப்ரீக்வெண்டா என்னோட ஃபண்டை நான் அனலைஸ் பண்ணணும்? இல்ல ரொம்ப அதிகமா நான் வந்து ஸ்விட்ச் பண்ணிட்டே இருக்கிறது என்னோட ரிட்டர்ன்ஸை பாதிக்குமா?
எஸ், இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணிட்டோம். ஒன்ஸ் இன் இயர் போர்ட்ஃபோலியோ வந்து ரீவிசிட் பண்ணலாம், ஒரு வாட்டி ரிவ்யூ பண்ணிக்கலாம்.
ஓகே
But two to three years வரைக்கும் அந்த ஃபண்ட் வந்து பர்ஃபார்மே பண்ணல, ரொம்ப ஸ்லகிஷா இருக்குனாக்கா அப்பதான் வந்து நம்ம அதை அட்வைஸ் பண்ணி சேர்ன் பண்ண சொல்லுவோம் கஸ்டமரை. ஸோ ஃப்ரீக்வெண்டா நம்ம சேஞ்ச் பண்ணும்போது என்ன ஆகுனாக்கா அந்த பவர் ஆஃப் காம்பவுண்டிங் வந்து நம்ம லூஸ் பண்றதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஸோ அதனால வந்து ஒன்ஸ் இன் த்ரீ இயர்ஸ் வந்து அட்லீஸ்ட் அந்த ஃபண்ட் த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறமே பர்ஃபார்ம் பண்ணல அப்படின்னாக்கா நம்ம வந்து அட்வைஸ் பண்ணிட்டு நம்ம அந்த போர்ட்ஃபோலியோல இருந்து எக்ஸிட் பண்ணிட்டு வேற ஒரு ஃபண்ட் ஹவுஸ்க்கு மூவ் பண்றது வைஸா இருக்கும். பட் ரெகுலரா வந்து சில பேர் என்ன நினைச்சுக்கிறாங்கனாக்கா மியூச்சுவல் ஃபண்ட்ல போட்டாக்கா ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை, எவ்ரி மந்த் ஒரு தடவை வந்து போர்ட்ஃபோலியோ வந்து செக் பண்ணிக்கிறாங்க. ஸோ அது வந்து கரெக்டான ஸ்ட்ராட்டஜி கிடையாது.
okay, yearly once portfolio review பண்ண சொன்னீங்க. நான் ரிவ்யூ பண்ணும்போது முக்கியமா என்னென்ன விஷயங்கள்லாம் கவனிக்கணும் சார்?
அந்த ஃபண்டோடைய பர்ஃபார்மன்ஸை பார்க்கணும், பியர் குரூப்போட அதை கம்பேர் பண்ணி பார்க்கணும். பியர் குரூப் ஃபண்டுக்கும் நாம இன்வெஸ்ட் பண்ணிக்கிற ஃபண்டுக்கும் வாஸ்ட் டிஃபரன்ஸ் இருக்கான்றதை பார்க்கணும். ஒருவேளை அந்த மாதிரி டிஃபரன்ஸ் இருந்ததுன்னா எதனால அந்த டிஃபரன்ஸ் இருக்குன்றது எல்லா கம்பெனிலுமே வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஃபேக்ட் ஷீட்னு கொடுப்பாங்க. மந்த்லி ஒன்ஸ் வந்து they publish fact sheet. So அந்த ஃபேக்ட் ஷீட்ல வந்து ஏதாவது போர்ட்ஃபோலியோ சேர்ன் பண்ணிருக்காங்களா இல்ல எதனாலன்றதை நம்மளால பார்க்க முடியும். பெட்டர் வந்து ஒரு அட்வைசரோடைய கைடன்ஸோட நம்ம இன்வெஸ்ட் பண்றதுன்றது கரெக்டான ஸ்ட்ராட்டஜியா இருக்கும்.
இப்போ நமக்கு மார்க்கெட் இந்த டைம்ல கொஞ்சம் அதிகமா வொலாட்டைலா இருக்கிறத நம்ம பாக்குறோம். இந்த மாதிரி டைம்ல என்னோட மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் இல்ல குறிப்பா எஸ்ஐபி இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் நான் இதுக்கு ஏத்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணணுமா மார்க்கெட் வாலட்டிலிட்டிக்கு ஏத்த மாதிரி?
இல்ல, அதுதான் முதல்ல நம்ம சொன்ன மாதிரி இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட் வாலட்டிலிட்டியை வந்து மிட்டிகேட் பண்றதுக்கு, அந்த ரிஸ்கை மிட்டிகேட் பண்றதுக்கு தான் எஸ்ஐபி ஸ்ட்ராட்டஜி.
ஓகே
யாராலுமே இதுதான் பாட்டம் சொல்லிட்டு யாராலையும் பாட்டம் ஃபிஷிங் பண்ண முடியாது, இதுதான் பீக்குன்னு கரெக்டா எக்ஸிட்டும் பண்ண முடியாது. ஸோ அதனால வந்து எஸ்ஐபில வந்து டிசிப்ளின்டா நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னாக்கா இந்த மார்க்கெட் நாய்ஸ் எல்லாம் பாதர் பண்ணாம இருந்தோம்னாக்கா நம்மளால நல்ல ரிட்டர்ன்ஸை வந்து ரீப் பண்ண முடியும்.
ஓகே அதே மாதிரி உதாரணத்துக்கு நான் வந்து ஒரு ஃபிளெக்ஸி கேப்ல தான் இன்வெஸ்ட் பண்றேன் அப்படிங்கும்போது அஹ், அதுல நிறைய fund houses flexi cap provide பண்ணுவாங்க. நான் எந்த ஃபண்ட் ஹவுஸ்ல போய் அந்த ஃபிளெக்ஸி கேப்ல இன்வெஸ்ட் பண்றேன் அப்படிங்கறத பொறுத்து என்னோட returns மாறுமா?
கண்டிப்பா மாறும். இப்போ ஃபிளெக்ஸி கேப்னா பாத்தீங்கன்னாக்கா ஃபண்ட் மேனேஜருக்கு அந்த ஃபிளெக்சிபிலிட்டி இருக்கும். சில ஃபண்ட் ஹவுசஸ் வந்து பாத்தீங்கன்னா ஃபிளெக்ஸி கேப்ல லார்ஜ் கேப்பை ப்ரிடாமினண்டா நிறைய வச்சிருப்பாங்க பர்சன்டேஜ். சில ஃபிளெக்ஸி கேப்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா மிட் அண்ட் ஸ்மால்ல எக்ஸ்போஷர் ஜாஸ்தி இருக்கும். ஸோ அவங்களுடைய காலை பொறுத்து அந்த போர்ட்ஃபோலியோவை பொறுத்து ரிட்டர்ன்ஸுமே வேரி ஆகும்.
ஒரு பெர்ஃபெக்டான ஃபண்டை எப்படி சூஸ் பண்றது அப்படிங்கறத நம்ம பேசிட்டு இருக்கோம். சோ இந்த டைம்ல நீங்க நிறைய இன்வெஸ்டர்ஸ் பார்த்திருப்பீங்க. யூஸ்வலா ஒரு ஃபண்டை சூஸ் பண்றதுல என்ன மாதிரியான தவறுகள்லாம் இன்வெஸ்டர்ஸ் பண்றாங்க?
ஸோ இன்வெஸ்டர்ஸ் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா நீங்க சொன்ன மாதிரி முதல்ல வெறும் அந்த ரேட்டிங் மட்டும் பார்த்துட்டு பிளைண்டா இன்வெஸ்ட் பண்றது.
ஓகே
இன்னொன்னு லாஸ்ட் ஷார்ட் டேர்ம் உடைய ரிட்டர்ன்ஸை பார்த்துட்டு உடனே பிளைண்டா அதுல வந்து இன்வெஸ்ட் பண்றது. ஃபார் எக்ஸாம்பிள் சில ஃபண்ட் வந்து நாற்பது பர்சன்ட் கொடுத்துருக்குனாக்கா அடுத்த வருஷம் அதே நாற்பது பர்சன்ட் கொடுக்கும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணி அந்த மாதிரி ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றது. அவங்களுடைய கோல் என்னன்ற ஒரு கிளாரிட்டியே இல்லாம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்றது. ஸோ இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ்லாம் தான் வந்து இன்வெஸ்டர்ஸ் பண்றாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, கோல்ல தான் ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்ணணும் அப்படிங்கறத நீங்க ஸ்டார்டிங்ல இருந்து சொல்லிட்டு இருக்கீங்க. நிறைய கோல் ஓரியன்டட் ஃபண்ட்ஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்றாங்க ரிட்டையர்மெண்ட்டுக்கு, எஜுகேஷனுக்கு அந்த மாதிரி. சோ நான் மத்த ஃபண்ட்ஸை சூஸ் பண்றதுக்கு பதிலா ஒரு கோல் அப்படின்னு ஸ்பெசிஃபிக்கா வரும்போது இந்த மாதிரி ஃபண்ட்ஸை சூஸ் பண்றது இன்னும் பெட்டரா இருக்குமா?
Good question good question Sathya. So இப்போ இந்த மாதிரி goal orient solution orient funds எல்லாம் நிறைய ஃபண்ட்ஸ் இருக்கு. ஃபார் that matter சைல்டோட எஜுகேஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா சில ஃபண்ட் ஹவுசஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு ஸ்பெசிஃபிக்கா இந்த மாதிரி ஃபண்டே வச்சிருக்காங்க. அதுல என்ன அட்வான்டேஜ்னாக்கா ஃபண்ட் மேனேஜருக்கு அந்த ஃப்ரீடம் கிடைக்கும். ஸோ அதுல வந்து லாக்இன் பீரியட் இருக்கு. இப்போ மோஸ்ட் ஆஃப் the time இப்போ மோஸ்ட் ஆஃப் the funds வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே ஓப்பன் எண்டட் ஃபண்ட்ஸ் தான். எப்போ வேணாலும் நம்ம என்டர் ஆகலாம், எப்போ வேணாலும் எக்ஸிட் பண்ணலாம். ஒருவேளை மார்க்கெட் வந்து கிராஷ் ஆகுது அப்படின்னாக்கா அப்ப அந்த ரிடம்ஷன் ப்ரெஷர் வரும். அப்போ ஃபண்ட் மேனேஜர்ஸ் என்ன அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம் ஆகும் அப்படின்னாக்கா நல்ல நல்ல ஸ்கிரிப்ட்ஸ் எல்லாம் கூட அவங்க எக்ஸிட் பண்ணி ரிடம்ஷனை ஹானர் பண்ணுன்றதுக்காக எக்ஸிட் பண்றதுக்கான பாசிபிலிட்டி இருக்கு. ஸோ இந்த மாதிரி க்ளோஸ்ட் எண்டட் ஃபண்ட்ஸ்ல என்ன ஆகும்னாக்கா அந்த ஃப்ரீடம் இருக்கும், அவங்களுக்கு அந்த பீஸ் ஆஃப் மைண்ட் இருக்கும் ஃபண்ட் மேனேஜருக்கு. ஸோ அந்த ஃபண்ட்ஸ் வந்து நல்லா அவுட் பர்ஃபார்ம் பண்றதுக்கு நிறையவே வந்து பாசிபிலிட்டி இருக்கு.
ஆனா இந்த மாதிரி லாக்இன்ஸ் இருக்கு அப்படிங்கும்போது அது அந்த மாதிரி ஃபண்ட்ஸ்ல சூஸ் பண்றது கரெக்டா இருக்குமா? ஏன்னா மத்த ஆப்ஷன்ஸ் இந்த மாதிரி லாக்இன்லாம் இல்ல, ஒரு லிக்விடிட்டி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நிறைய பேர் மார்க்கெட்லயும் இன்வெஸ்ட் பண்றாங்க.
Good question. இப்போ நம்ம வந்து கோல்டு ரிலேட்டட்னு பேசினோம். ஸோ இப்போ கோல்டு வந்து பாத்தீங்கன்னா நான் சொன்னது வந்து சைல்டுடைய ஹையர் எஜுகேஷனுக்குன்னு. ஸோ சைல்டோட ஹையர் எஜுகேஷன் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட ஏஜ் எயிட்டீன்ல தான் அவங்களுக்கு ஹையர் எஜுகேஷனுக்கு மணி தேவைப்படும். அதுக்கு முன்னாடி அந்த மணி வந்தது அப்படின்னாக்கா அது வந்து அந்த பர்பஸே டிஃபீட் ஆயிடும். அது குழந்தையோட எஜுகேஷனுக்கு யூஸ் ஆகுமானாக்கா தெரியாது நமக்கு. ஸோ அதனால லாக்கிங் பீரியட் இருக்கிறது வந்து உண்மையிலேயே அது அட்வான்டேஜ். ஸோ அந்த கோலை வந்து அச்சீவ் பண்றதுக்கு அது ஒரு டிசிப்ளினா நம்ம கொண்டு போய் சேர்க்கும்.
அதே மாதிரி ஒரு ஃபண்டை நான் சூஸ் பண்ணும்போது எனக்கு அதுல இருந்து டிவிடெண்ட் கிடைக்குமா, ஒரு குவார்டர்லி பே அவுட்டோ அந்த மாதிரி கிடைக்குமா, அது கிடைக்கிறதுக்காக நான் இன்வெஸ்ட் பண்றேன் அப்படிங்கறதெல்லாம் கரெக்டா இருக்குமா சார் மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பொறுத்த வரைக்கும்?
ஸோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஒன்னு க்ரோத்னு இருக்கு, இன்னொன்னு ஐடிசிடபிள்யூன்னு சொல்லுவோம். ஸோ இப்போ ரிட்டையரிஸ் நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா மந்த்லி அவங்களுக்கு ஒரு ரெகுலர் இன்கம் வரணுன்றதுல வந்து ரொம்ப கீனா இருப்பாங்க. அதுவும் கரெக்ட் தான். ஏன்னா அவங்களுடைய மணி வந்து பிரின்சிபல் வந்து legacy planning maybe next generation pass on பண்ணலாம். பட் டே டு டே ஆக்டிவிட்டிக்கு அவங்களுக்கு வந்து they need money, money flow, cash flow வேணும். ஸோ அதனால வந்து மந்த்லி டிவிடன் ஸ்கீம்ஸ்னே சில ஸ்கீம்ஸஸ் எல்லாம் இருக்கு. ஸோ அதுல இன்வெஸ்ட் பண்றதுல வந்து எந்த தப்பும் கிடையாது.
ஒரு பெர்ஃபெக்டான மியூச்சுவல் ஃபண்ட்ஸை நம்ம எப்படி சூஸ் பண்ணலாம் அப்படிங்கறத பேசிட்டு இருக்கோம். ஸோ ஒரு ஃப்ரெஷரா இருக்காங்க, இப்பதான் புதுசா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ண வராங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ஃபண்ட் செலெக்ஷனுக்கு என்னெல்லாம் டிப்ஸ் கொடுப்பீங்க சார்?
ஆ ஃப்ரெஷர் அப்படின்னாக்கா இது வரைக்கும் நான் மார்க்கெட் பக்கமே வந்ததில்லை, இப்பதான் நான் வர போறேன்னும் போது ஸ்ட்ரெயிட்டவே வந்து ஒரு செக்டோரியல் ஃபண்டோ இல்ல ஒரு ஸ்மால் கேப்போ இல்ல ஒரு மிட் கேப்போ பண்ணாம பிகினர் அப்படின்னாக்கா முதல்ல ஸ்டார்ட் வித் ஒரு ஹைபிரிட் ஃபண்ட்ஸ் இல்ல ஒரு கன்சர்வேட்டிவ் ஹைபிரிட் இல்ல ஒரு மல்டி அசெட் அந்த மாதிரி அவங்களுடைய மியூச்சுவல் ஃபண்ட் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னாக்கா லாங் டேர்ம் அவங்களால வந்து இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ல வந்து நல்ல ரிட்டர்ன்ஸை பார்க்க முடியும்.
Thank you sir, thank you so much.
Thank you Sathya.